ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபேஸ் Wash பண்ணி முடிச்சதுமே ஃபேஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்துட்டு உப்பு பூத்த மாதிரி இருக்குது ஸ்கின்னு, ஒரு ஷைனிங்காக இல்லை, ஒரு க்ளோவாக இல்லை. ஃபேஸ் Wash பண்ணோடனே பார்க்கறதுக்கு நல்ல க்ளோவாக ஷைனிங்காக பளபளப்பாக இருக்கிற மாதிரி ஒரு டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ஃபேஸ் Wash பண்ணும்போதும் நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்துட்டு ஃபேஸ் Wash, உளுந்து ஃபேஸ் Wash எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து என்ன சோப் யூஸ் பண்ணாலும் சரி தான், அந்த சோப்பை நீங்கள் கையில் குழச்சி எடுத்துக்கோங்க. குழச்சிட்டு இப்போ இதில் நம்ம ஃபேஸ் Wash பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இதை குழச்சதில் நம்ம வந்துட்டு ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. நான் வந்துட்டு கேரட் ஆயில் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த ஆயில்னாலும் எடுத்துக்கலாம், ஆலிவ் ஆயில், ஆல்மண்ட் ஆயில் எதுனாலும் எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக ஆயில் இதில் சேர்த்து நீங்கள் அப்படியே சேர்த்து அந்த ஆயிலோடு சேர்த்து இந்த சோப்பை குழச்சிக்கணும். ஸோ கையில் நீங்கள் சோப்பு குழச்சிட்டு அது கூடயே ஆயில் சேர்த்து குழச்சி நீங்கள் ஃபேஸ் Wash பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு ஸ்கின் நல்லா ஒரு பளபளப்பாக நல்லா க்ளோவாக இருக்கும். ட்ரைனஸ் சுத்தமாக இருக்காது. இந்த மெத்தடை நீங்கள் பாடி ஃபுல்லாகவும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு வாஷ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கின் செம்ம க்ளோவாக செம்ம பளபளப்பாக இருக்கும். ட்ரைனஸே இருக்காது உங்களுடைய ஸ்கின்ல. அந்த வெள்ளை வெள்ளை பூத்தா மாதிரியும் உங்களுக்கு இருக்காது. ஸ்கின் சூப்பராக இருக்கும். ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த carrot oil, olive oil, almond oil இதெல்லாம் ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ உங்களுக்கு ஸ்கின் ட்ரையாக இருக்குன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்துட்டு ஃபேஸ் Wash பண்ணி பாருங்கள், சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.